உலக சினிமா ரசிகர்கள் ஒவ்வொருத்தர் வந்து மறக்க முடியாத, மறக்கக்கூடாத ஒரு கதாபாத்திரத்தோட பேர் தான் James Bond 007 Bond, James Bond அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய ஜேம்ஸ் பாண்ட் படத்தில் வந்து இந்த டைலாக்ஸை பார்த்துருப்போம், நிறைய ஜேம்ஸ் பாண்டையும் பார்த்துருப்போம். கடைசியாக வந்த ஜேம்ஸ் பாண்ட் படத்தையும் நோ டைம் டு டை அப்படிங்கிற ஒரு படத்தையும் நம்ம பார்த்துருப்போம். இது வந்து கிட்டத்தட்ட 63 வருஷம் 3 தலைமுறையினர் பார்த்து வியந்து ஆச்சரியப்பட்டு சந்தோஷப்பட்ட ஜேம்ஸ் படங்கள் நிறைய இருக்குது. அப்படிப்பட்ட ஜேம்ஸ் பாண்ட் படத்தை இப்போ சமீப காலமாக பார்க்கவும் முடியல. அதை பற்றிய தகவல்கள் எது வந்து நமக்கு வந்து கேள்விப்பட முடியல. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து பிரிட்டனை சேர்ந்த மிகப்பெரிய புகழ்பெற்ற எழுத்தாளர் யான் ஃப்ளெமிங்கிறவர் தான் வந்து ஜேம்ஸ் பாண்டுங்கிற ஒரு பாத்திரத்தை, கதாபாத்திரத்தை, கேரக்டர் வந்து உருவாக்குனாரு. இந்த திரைப்படங்கள் வந்து ஜேம்ஸ் பாண்ட் திரைப்படங்கள் வந்து மக்கள் வந்து ஆக்ஷனோட ஒரு பெரிய ஆக்ஷன் படம் பார்க்க போகிறாங்க நினப்பில் போவாங்க. ஆனால் அதை காட்டிலும் நம்ம யூகிக்க முடியாத அளவுக்குனா வந்து ஜேம்ஸ் பாண்ட் படத்தை நம்ம பார்த்து சந்தோஷப்பட்டிருக்கோம். ஜேம்ஸ் பாண்ட் படத்தை யார் எடுக்கிறா அப்படின்னா, அமெரிக்காவை சார்ந்த டென்ஜெக் அப்படிங்கிற ஒரு நிறுவனமும் பிரிட்டனை தலைமையிடமாக கொண்ட யான் மற்றும் பிரைம் அப்படிங்கிற ஒரு 3 கம்பெனி சேர்ந்து தான் வந்து ஜேம்ஸ் பாண்ட் படத்தை வந்து எடுக்கிறாங்க, உருவாக்குறாங்க, தயாரிக்கிறாங்க. இப்போ இவங்களுக்குள்ள வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயான் கம்பெனி இருக்கு இல்லையா, இந்த இயான் கம்பெனி சார்ந்த பார்பரா ப்ரோக்கோலி அப்படிங்கிற ஒரு நபருக்கும் பிரைம் வீடியோ சம்திங் பிரைம் நிறுவனம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க 2 பேர்த்துக்கு ஏற்பட்டக்கூடிய ஒரு பிரச்சனை, கருத்து மோதல் காரணமாக ஜேம்ஸ் பாண்ட் படத்தை பற்றி எந்த தகவல்களும் வெளியே வர்றதில்லை, ஜேம்ஸ் பாண்ட் படமும் எடுக்கப்படுறது இல்லைங்கிறது நிறைய பேர் தெரியாது. இதனால தான் ஜேம்ஸ் பாண்ட் படமும் வெளியே வர்றதில்லை. அப்போது இந்த பிரச்சனையை வந்துட்டு தமக்கு சாதகமாக பயன்படுத்தக்கூடிய துபாயை சேர்ந்த மிகப்பெரிய பணக்காரர் கிளீன் டியன்ஸ்ட் அப்படிங்கிறவர் வந்துக்கிட்டு இவங்களுக்குள்ள இப்படி ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கா. ஓகே, அப்போ இவர் என்ன ஒரு கேஸ் போடணும்னு ஆசைப்படுறாருன்னா, ஜேம்ஸ் பாண்ட் அந்த பேரை வந்து இவங்க பயன்படுத்தாமல் இருக்காங்க, அந்த பேரை இனிமேல் நான் பயன்படுத்திக்கணும்னு சொல்லி ஒரு கேஸ் போடுறாரு. பிரிட்டன்லேயும் யூரோப் கண்ட்ரிஸ்லையும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பேரையும் ஒரு 5 வருஷத்துக்கு மேலே வந்து பயன்படுத்தாமல் இருந்தாங்கன்னா அதுக்கு அந்த பேரை வந்து தமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கலாம், தனக்கு வந்து உரிமையை எடுத்துக்கலாம்னு சொல்லி கேஸ் போடலாம். அந்த அடிப்படையில் துபாயை சேர்ந்த மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர் இந்த கேஸ் போடுறாரு. இவர் எதுக்காக அந்த கேஸ் போடுறாருன்னா, அந்த ஜேம்ஸ் பாண்ட்ங்கிற பேரை எடுத்து அவர் துபாயில் கட்டக்கூடிய மிகப்பெரிய ஆடம்பர ஹோட்டலுக்கு வந்து அதில் ஒரு ரெஸ்டாரண்ட், ஜேம்ஸ் பாண்ட் ரெஸ்டாரண்ட் சொல்லி ஒரு ரெஸ்டாரண்ட்டும், ஜேம்ஸ் பாண்ட் லான்ச் அப்படின்னு சொல்லி ஒரு ஓய்வெடுக்கக்கூடிய ஒரு இடத்துக்கும் இந்த ஜேம்ஸ் பாண்ட் பேரை வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆசையில் அவர் வந்து கேஸ் போடுறாரு. இந்த கேஸ் வந்து போடுறப்ப அவங்க என்ன செய்கிறாங்க, அதாவது இயான் கம்பெனி என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு ஒரு 2 மாதம் டைம் கொடுங்க, நான் வந்து என்னங்கிற சொல்கிற மாதிரி ரெண்டு மாதம் வந்து கால அவகாசம் எடுத்திருக்காங்க. இந்த கால அவகாசத்துக்கு அப்புறம் இந்த கிளீன் டியன்ஸ் அப்படிங்கிற தொழிலதிபருக்கு கேஸ் சாதகமாக முடிஞ்சுன்னா அவருக்கு வந்து இந்த ஜேம்ஸ் பாண்டுங்கிற ஒரு கதாபாத்திரத்துக்கான ஒரு ரைட்ஸ் வாங்கிட்டார்னா இனிமேல் ஜேம்ஸ் பாண்ட் படம் வருமா வராதா, இல்லை இதை வந்து தொழில் ரீதியாக வந்து அவர் பயன்படுத்த போகிறாரா, ரெஸ்டாரண்ட்டுக்கு வைக்க போகிறாரா, லான்ச்சுக்கு வைக்க போகிறாரா, இல்லை இதை வந்து ஒரு பிஸ்னஸாக வச்சுட்டு ஜேம்ஸ் பாண்டுங்கிற ஒரு பேரை வச்சு அடுத்து யாருக்கா விற்கணும்னு ஆசைப்படுறாரா அதுங்கிறது இனி வரக்கூடிய காலகட்டம் தெரியும். எது எப்படியோ நம்ம இப்போ சமீப காலமாக ஜேம்ஸ் பாண்ட் படத்தை மிஸ் பண்ணுறதும் ஜேம்ஸ் பாண்ட் பார்க்காம இருக்கிறதும் உலக சினிமா ரசிகர்களுக்கு ரொம்பவே வருத்தமான ஒரு விஷயம்தான். இது போன்ற பல தகவல்கள் பற்றி அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் தமிழ் சல்யூட்டின் இனிய வணக்கங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.